We house production Suresh Kamatchi தயாரிப்பில் உமாபதி ராமையா இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ராஜகிளி. இதில் தம்பி ராமையா, சமுத்திரகனி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ராஜகிளி படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இது நான் இது ஒரு நன்றி உரையாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். எங்கேருந்து தொடங்கலாம்னா, நான் வந்து தம்பி உமாவதிகிட்டேருந்தே ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். உமாவதி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தம்பி. என்னென்னா வந்து ரொம்ப சுய ஒழுக்கம் உள்ள ஒரு இளைஞர். இன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள சொசைட்டியில் இப்படி ஒரு பையனை பார்க்குறது ஒரு நூற்று நூற்று அஞ்சு பர்சன்ட் கூட பார்க்க முடியாது. ஒரு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் தொழிலை மட்டுமே நேசிக்கக்கூடிய ஒரு பையனை வந்து நம்ம பார்க்க முடியாது. அவருக்கு வந்து ஒரு காதல் இருந்தது, கல்யாணம் பண்ணாருனால எனக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் எனக்கு அந்த தகவல் வந்து தம்பிராமையனை சொன்ன உடனே நான் ஐசான்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் அதோட இன்ஸ்டா பேஜை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன் அது. பட் ஆனால் எனக்கு உமாவதியை வந்து ரொம்ப பிடிச்சி. நான் இந்த கதை வந்து ஆரம்பத்தில் தம்பிராமையனை சொல்லிட்டு ஒரு ஷெட்யூல் வந்து ஷூட்டிங் கிளம்பி போனாங்க. ஒரு டீம், கோபி சாரும் ரெண்டு பேரும் போனாங்க. அதில் நான் மானிட்டர் பண்ணதில் வந்து ஃபுல்லாக அந்த ஸ்கிரிப்டுக்காக ரிசர்ச் பண்ணது பூரா உமாவதி தான் ரிசர்ச் பண்ணாப்புல. பேக் எண்டில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி அந்த சீனுக்கு என்ன தேவை, அதோட டீட்டெயிலிங் எப்படி பண்ணலாம், எப்படி ஷார்ட் வைக்கலாம், ஒரு ரூம்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி நிறைய படங்களை பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்து பண்ணியிருந்தாப்புல. நான் அப்புறம் தான் ஒரு நாள் தம்பிராமன் ஆஃபீஸ் கூப்பிட்டு, நீங்கள் என்ன டைரக்ட் பண்ணுறீங்க, கொஞ்சம் இருங்க, நடிக்கிறீங்க, பாட்டு எழுதிட்டீங்க, மியூசிக் பண்ணிட்டீங்க, தம்பி டைரக்ட் பண்ணலாமேனே அப்படின்னு. அவர் அதை தப்பாக எடுத்துக்கல. பொதுவாக ஒரு ஒரு இயக்குனர் வந்தாங்கன்னா நான் இயக்கம் வரும்போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாக வந்து தம்பி அவன் பண்ண மாட்டேன்றான் அப்படின்னு, இல்லை நான் பேசுகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உமாவதியை கூப்பிட்டு, தம்பி நீ பண்ண, ஓ நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் உமாவதியோட இந்த படம் வந்து உமாவதியோட உச்சம் நான் சொல்ல மாட்டேன். நான் இது ஒரு படம் உமாவதி பண்ணியிருக்க படம். ஆனால் உமாவதிக்குள்ளே நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்குது, நிறைய திறமைகள் இருக்குது. அதுக்கான படம் வந்து கண்டிப்பாக இனி நெக்ஸ்ட் அமையும் நம்புகிறேன் நான். ஏன்னா இந்த படம் வந்து இது தம்பிராமேனனோட கதை, அவர் இயக்கியிருக்காரு. அதனால் இந்த படம் நீங்கள் வந்த உடனே இல்லை நீங்கள் உமாவதி பெரிய இயக்குனர்னு சொன்னீங்க, என்ன என்ன பெருசாக பண்ணிட்டாரு, என்ன இதில் பெரிய மேக்கிங்கில் பெருசாக அப்படிலாம் கிடையாது. எனக்கு உமாமதி மேலே திறமை மேலே நம்பிக்கை இருந்தது. இந்த படத்தை இவர் எக்ஸிக்யூட் பண்ணால் சரியாக இருக்கும்னு நம்பினேன், அது கொடுத்தேன். அப்போ என்ன பண்ணேன்னா, இவர் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து மாநாட்டில் நான் ரிச்சர்ட்கிட்ட கே என்னோட கேமராமேன் ரிச்சர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச, மாநாட்டில் எனக்கு பிடிச்ச டெக்னீஷியன் வந்து ரிச்சர்ட் ஒன்று, art director Umesh, Silva master, Praveen Khel, நம்ம எடிட்டர் பிரவீன், எனக்கு அந்த படத்தில் கிடச்ச கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம். அவங்கெல்லாம் எனக்கு மிகவும் பிடிச்ச டெக்னீஷியன்ஸ். அப்படி அங்கே வேலை பார்க்கும்போது ரிச்சர்ட்டை வேலை பார்க்கும்போது எனக்கு கேதர் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். கேதர் தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாப்புல. அங்கே பார்த்தா கேதர் தான் ஃபுல்லாக நிற்பாப்புல, எல்லா இடத்துலையும் வந்து கேதர் தான் நிற்பாப்புல. அதில் ஷார்ட் வைக்கலாம் ஃபுல்லாக கேதர் தான் பண்ணிட்டு இருந்தாப்புல. இப்போ கேதரோட சுறுசுறுப்பு எனக்கு பிடிச்சிருந்தது. உடனே கேதரோட ஏஜ் குரூப்பும் உமாவதியோட ஏஜ் குரூப்பும் ஒரே மாதிரி இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் சரியாக இருக்குன்னு சொல்லி கேதரை கொண்டு வந்து உமாவதிகிட்ட சேர்த்து விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுங்கன்னா கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் சிங் சிங்க் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த படத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக வேலை பார்த்தாங்க. அந்த வகையில் வந்து நான் நினச்சது மாதிரியே நடந்தது. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒர்க் பண்ண ஸ்டைலு எனக்கு பிடிச்சிருந்தது. கோவப்படாமல், ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப ஒரு எமோஷன்லாம் இல்லாமல் நல்லா பொறுமையாக அழகாக டீல் பண்ணாங்க. தம்பி ராமையனே அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாரு அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. நான் ஒரு அவர்கிட்ட தம்பி ராமையன்ட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவர் ஸ்கிரிப்டை வந்து நான் ராமணனுக்கு பிறகு வந்து நான் பார்த்து வியந்தது தம்பி ராமையன்ட்ட என்ன வியந்தேன்னா, ராமணன்கிட்ட பார்த்து நான் அதை வியந்திருக்கேன். ஸ்கிரிப்டை கையில் வச்சுக்க மாட்டார், டைலாக் அவர் ரோட்டில் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸ்கிரிப்ட் மணிவண்ணன் சார்ட்டே அதை நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தது வந்து அது தம்பி ராமையன் தான். பவுண்டட் அந்த புக்கை படிக்கவே மாட்டார். டைலாக் கடற்கடன்னு சொல்லுவார். உமாதிட்டு வந்து தம்பி இப்போ அந்த டைலாக் அப்புறம் அந்த டைலாக் தம்பி இதா தம்பி அப்படி சொல்லி எப்படி ஒரு ஃபுல் புக்கையும் மனப்பாடம் பண்ணிட்டு வருவார் அப்படின்ற மாதிரி. அது அவரே எழுதுனதுனால பக்கத்து மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்து கொண்டு வந்திருந்தா அது நடக்காது. அவரே உட்காந்து எழுதுனதுனால அது மனப்பாடமாக வச்சுருந்துருக்காரு. தம்பி ராமாயணனுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் சமுத்திரக்கனி அண்ணன், எனக்கு சமுத்திரக்கனி அண்ணன் வந்து ரொம்ப நாள் எனக்கு பெருசாக பழக்கம்லாம் கிடையாது. மாநாடு டைமில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவித்த ரெண்டு நடிகர்களில் ஒன்று சமுத்திரக்கனி அண்ணன், இன்னொன்று நம்ம தமிழக சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர். ரெண்டு நடிகர்கள் தான் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவித்த நடிகர்கள். அப்போ நான் சமுத்திரக்கனி அண்ணன் பழகிருக்கேன். சமுத்திர ஃபோன் பண்ணி வாழ்த்துனாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் சமுத்திரக்கனி அண்ணனை கேள்விப்படும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் வந்து அவர் ஒரு படங்கள்லாம் நிறைய கருத்து சொல்கிறாரு கருத்து சொல்கிறாருன்ற மாதிரி சோசியல் மீடியாலாம் நிறைய வரும். சமூக கருத்து சமுத்திரக்கனியெல்லாம் போடுவாங்க. நான் அதில் பார்த்துருக்கேன். அப்போ நான் இப்போ அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பழகுனதுக்கப்புறம் தான் நினச்சேன், கருத்து சொல்கிறதுக்கு தகுதியான மனிதர் அவர் அப்படின்னு. ஒருத்தர் கருத்து எல்லாரும் சொல்லிட முடியாது, எல்லாரும் சொல்கிறதுக்கெல்லாம் வர கருத்து சொல்கிறது. நான் சமீபத்தில் ரெண்டு ரெண்டு பேரை படித்தேன். நான் நிறைய பேர்கிட்ட நான் அவங்களுடைய மைண்ட் ரீட் பண்ணுவேன். அவங்க சமீபத்தில் நான் ரெண்டு பேரை படிச்சிருக்கேன். ஒன்று சமுத்திரக்கனியா, இன்னொன்று மிஸ்கின். மிஸ்கின் அப்படித்தான், அவர் ஒரு பலாப்பழம் மாதிரி வெளியில் கரடு மோட்டா இருக்கும். அவர் பேசுகிற பேச்செல்லாம் உங்களுக்கு பிடிக்காது, எல்லாம் கோவப்படுவீங்க, ஸ்டேஜில் ஒரு மாதிரி அட்ராசிட்டியாக பேசுவார். ஆனால் அவர்கிட்ட பழகி பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள ஒரு பெரிய குழந்தைத்தனம் இருக்கும். ஒரு வெகில் யாரையும் வந்து பொறாமை இருக்காது, ரொம்ப குழந்தைத்தனமாக இருப்பார், ரொம்ப நல்ல மனிதன். அப்படிதான் நான் சமுத்திரக்கனியான பார்த்தேன்.
சமுத்திரகனி என்ன வந்து கருத்து சொல்கிறதுக்கு ஒரு தகுதியான மனிதர் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தேன். ரொம்ப நல்ல மனிதர். அவரை பற்றி நான் சொல்லணும்னா இன்னும் அவரும் நானும் பயணிக்க வேண்டிய தூரம் நிறையா இருக்குது, நிறைய மேடைகள் இருக்குது. அந்த மேடைகளில் நான் அவரை பற்றி பேச வேண்டிய ஒரு மேடை கண்டிப்பாக வரும். அந்த மேடையில் நான் கண்டிப்பாக அவரை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசுவேன். ஏன்னா எப்போவுமே வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம கெட்ட விஷயத்தை ஷேர் பண்ணுறோட நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணணும். அப்படி அவர் வந்து எனக்கு வந்து சமீபத்தில் பிடிச்ச ரெண்டு பேரில் அவர் அவங்க ரெண்டு பேரும் நான் சொல்லுவேன். நான் மிஸ்கின் அந்த மேடையில் இல்லை இருந்தாலும் எனக்கு சமீபத்தில் பிடிச்ச ரெண்டு பேரில் அவங்கள நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் கேதர் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடித்த ஸ்வேதா, சுபா, இவங்க ரெண்டு பேரும் அவர் அண்ணன் தான் ஹீரோன்னு தெரிஞ்ச அவர் நடிக்கிறாங்க. அதை ஒத்துக்கிட்டு நடித்ததுக்கு உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து ரொம்ப நன்றிம்மா. அதாவது எப்போவுமே வந்து ஸ்கிரிப்டை தான் நம்ம நம்பணும். அதில் யார் நடிக்கிறான்றதை விட அது என்ன கதாபாத்திரன்றத விட ஸ்கிரிப்டை நம்பி நடித்தா நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம். நீங்கள் அவங்களோட நடிப்பேன் இவங்களோட நடிப்பேன் அப்படின்லாம் நீங்கள் நடிச்சு இங்கே சைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் அந்த வெற்றிக்குமரன், அவர் நமக்கு யாரு கூட நம்ம கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி நம்ம படத்தில் எல்லா படத்துலையும் இருப்பார். அவருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் அண்ணன் ஹுமாயூன், அவர் வந்து ஒரு கல்வியாளர், நிறைய கல்லூரிகள் வச்சுருக்காரு. யாருக்காவது சீட்டு வேணால் போகலாம், இன்ஜினியரிங் சீட்டு, ஆர்ட் காலேஜ் சீட்டு, எது வேணாலும் வச்சுருக்காரு. போகலாம். அவர் இந்த படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு, நம்முடைய அருமை அண்ணன் ஹுமாயூன் கபீர். அப்புறம் தம்பி சாட்டை துரைமுருகன், சொல்லும் போல் அவர் நீதிபதியாகவே நடிச்சிட்டாரு, நடித்து முடிச்சுட்டு வந்துட்டார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் தம்பி முபாசிர், முபாசிர்கிட்ட வந்து ஒரு நான் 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 நிறைய பேரை பார்க்கும்போது முபாசிட்டையும் ஒரு சின்ன ஒரு இது இருக்குன்னு, ஆனால் முபாசிருக்கு சரியான வந்து ஒரு ஸ்பேஸ் இல்லை, கிடைக்கல. ஒரு அவர் ஜெயிக்கிறது மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அவருக்கு வரல. அந்த மாதிரி வரும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக முபாசிர் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டில் வந்து ஜெயிக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் மாலிக்கு, அதுக்கப்புறம் நவதேவி, நவதேவி வந்து நம்ம படத்தோட காஸ்டியூம் டிசைனர், நான் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கு என்னோட நன்றி. அப்புறம் என்னோட தம்பி எடிட்டர் சுதர்சன், அவன் நான் தான் அறிமுகப்படுத்தினேன். இந்த படத்துலையும் அவன் வந்து எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கான், அவனுக்கும் என்னுடைய நன்றி.